ஹரே கிருஷ்ணா. நாளை ராதாஷ்டமி. அனைவருக்கும் ராதாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். அதாவது இந்த பூ உலகத்தில் 5000 வருடம் முன்பு ஸ்ரீமதி ராதாராணி அவர்கள் அவர் தோன்றிய தினம் இந்த உலகத்தில். அவங்க பார்த்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மிக மிக பிரியமான தூய பக்தை. அவங்க எப்படி இந்த சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது என்றால், எப்படி சூரியன் இருக்குது, சூரியன் வந்து ஒளி வருது, சூரியனையும் ஒளியும் வந்து பிரிக்க முடியாது. அதே சமயத்தில் சூரியனுக்கு பெருமையே இந்த ஒளினால தான். அந்த ஒளி இல்லைன்னு வச்சுக்கோங்க, சூரியனுக்கு வந்து எந்த பெருமையும் இல்லை. அதே போல் ராதை வந்து சூரிய ஒளி மாதிரி, கிருஷ்ணர் வந்து சூரியன் மாதிரி. ஏன்னா ரெண்டு பேரும் பிரிக்க முடியாது. ஒரே சமயத்தில் ஒன்றாவும் இருக்காங்க, வேறாகவும் இருக்காங்க. ஆனால் ராதாராணி கிருஷ்ணருக்கு வித்தியாசம் கிடையாது. ராதாராணி வந்து பகவானோட அந்தரங்க சக்தி, ஆன்மீக சக்தியிலிருந்து வந்தவங்க, தெய்வீகமான சக்தியிலிருந்து. நம்மளை மாதிரி ஒரு சாதாரண மானிட பெண் அல்ல அவங்க. மேலும் இந்த பூலோகத்துக்கு வரும் முன்னாடி பார்த்தீங்கன்னா பகவானுக்கு தனிப்பட்ட வைகுண்ட லோகம் கோலோக விருந்தாவனமும் இடத்தில் ராதாகிருஷ்ணா நிரந்தரமாக ஆன்மீக லோகத்தில் இருக்கிறார்கள். அப்போது கிருஷ்ணா வந்து இங்கே வரணும் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லும்போது ராதாராணி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விருந்தாவனத்தில் கோவர்த்தன், யமுனை, இந்த மாதிரி கோபியர்கள் அனைத்து பக்தரும் வந்த பிறகு நான் வரேன் அப்படிங்கிறாங்க. கிருஷ்ணா ஆல்ரெடி யமுனை, கோவர்த்தன் அளவுக்கு வந்தாச்சு, நீங்கள் வந்து வர வேண்டும், ராதை நீ வந்து வர வேண்டும் சொல்கிறார். அந்த மாதிரி தெய்வீகமான சக்தி ராதாராணி, சாதாரண ஒரு மாநில பெண் அல்ல. அவங்களோட கருணை இருந்தால் நம்ம பகவான் ஸ்ரீகிருஷ்ணனை அடைய முடியும். விருந்தாவனத்தில் ஒரு முறை பார்த்தீங்கன்னா ராதாராணி எந்த அளவுக்கு வந்து கிருஷ்ணன் மேலே அன்பு பக்தி வைத்திருக்காங்கன்னு இந்த ஒரு இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது கிருஷ்ணனோட தந்தை நந்த மகாராஜா அவங்க வந்து ஒரு தடவை வந்து எல்லாத்துக்கும் வந்து பரிசு தானங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லோரும் வந்து பெரிய பெரிய கூடையில் வந்து தானியங்கள், பல பரிசு பொருட்கள்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. அப்போது ஒருத்தர் வந்து ஒரு ஏழை ஒருவர் வந்து வரார் அந்த பக்கமாக. அவர்கிட்ட வந்து வாங்குறதுக்கு வந்து இந்த பை இல்லை, கூடை பை ஒன்றும் இல்லை. இப்போ வந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்க. அப்போ அவர் வந்து திரும்பி போயிருந்தார், அவர்கிட்ட ஒன்றும் இல்லை வாங்குறதுக்குன்னு. அப்போ ராதாராணி கவனிச்சுட்டு இருந்து வந்து அவங்கள வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு வந்து திரும்ப அவங்களுக்கு தேவையான அந்த பையெல்லாம் கொடுத்து வாங்கிட்டு போக சொல்கிறாங்க. இப்போ ராதாராணி என்ன சொல்கிறாங்கன்னா, யார் ஒருத்தவங்க வந்து விருந்தாவனத்துக்கு வராங்களோ அவங்க வெறும் கையால் போகக்கூடாது, அவங்களுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நம்பி வந்திருக்காங்க, அவங்க வந்து என்றைக்குமே பட்னியாவோ அல்லது எதுவுமே இல்லைன்னு போகக்கூடாதுன்னு ராதாராணி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து கிருஷ்ணர் கவனிச்சிருந்த கிருஷ்ணர் வந்து அப்படி கண்ணில் இருந்து கொஞ்சமாக தண்ணீர் வருது. அவர் அழுகுறாரு. ராதையின் பக்தி அந்தளவுக்கு உயர்ந்தது. பகவான் கிருஷ்ணர் மேலே அவ்வளோ தூய பக்தி. அதாவது பிருந்தாவனத்தில் பல மகாத்மாக்கள், பெரிய பெரிய மகான்கள், கோசாமிகள் என்ன கூறுகிறார் என்றால், ராதாராணி பார்த்தீங்கன்னா தனக்கு ஒரு துன்பம் வந்தாலும் பரவாயில்ல, அந்த துன்பம் வந்து கிருஷ்ணருக்கு இன்பம் கொடுக்கும்னா நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்கிறார்கள். அந்த அளவுக்கு ராதையினோட பக்தி வந்து மிக மிக உயர்ந்தது. நாளை வந்து ராதாராணி அவங்க தோன்றிய தினம் நம்ம பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நம்ம வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கருணை கிடைக்க வேண்டும் என்றால் ராதாராணி கருணை கிடைக்க வேண்டும். மேலும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து ஆத்மாராமான்னு ஒரு பேர் உண்டு அவருக்கு, சுயதிருப்தி உடையவர். பகவான் பார்த்தீங்கன்னா யார் மூலமாகவும் அவருக்கு வந்து இன்பம் தேவையில்லை. இருந்தால் கூட ராதாராணியுடைய பக்தி வந்து அவர் கவர்ந்திருக்கு. ஏன்னா பகவான் வந்து எந்த ஒரு பக்தரோட அன்பு செலுத்தும் போது அந்த பக்தரோட அதிகமான ஆனந்தத்தை வந்து உணர்றார். பகவானோட ரூபம் பார்த்தீங்கன்னா சச்சித் ஆனந்த சுரூபம், அதாவது முழுமையான அறிவு, ஆனந்தம், நிலையானது. அவரோட உடலுக்கும் அவர் மனசுக்கும் வித்தியாசம் கிடையாது. அதே மாதிரி தான் ராதாராணி. இப்போ வந்து மற்ற எல்லாரும் பக்தர்களும் பக்தி செலுத்தும் போது கிருஷ்ணருக்கு வந்து அந்த பக்தரோட அதிகமான அவர் வந்து ஆனந்தத்தை வந்து உணர்றார். ஆனால் ராதாராணியோட பக்தி வந்து கிருஷ்ணனோட ராதாராணி வந்து அதிகமான இன்பத்தை வந்து உணர்றாங்க, ஆனந்தத்தை வந்து அடைகிறாங்க. பகவான் வந்து நினைக்கிறாரு, நம்ம எப்படி இது எப்படி சாத்தியமானது, நான் தான் வந்து கடவுள், என்கிட்ட இருந்தால் எல்லா சக்திகளும் உருவாகிறது, இந்த உயிர்வாளிகள், இந்த மாதிரி அந்தரங்க சக்திகள். இப்போ ராதாராணி பார்த்தீங்கன்னா நம்மளோட எப்படி இன்பத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆச்சரியம் அடைந்து 500 வருஷம் முன்னாடி சைதன்ய மகாபிரபு ராதை, அதாவது கிருஷ்ணனோட ஆணோட கிருஷ்ணனோட உடலில் வந்து மனோபாவம் வந்து ராதாராணிய மனோபாவத்தில் வந்து நம்ம எப்படி பக்தி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அந்த அளவுக்கு ராதாராணிய பக்தி வந்து மிக மிக உயர்ந்தது. நம்ம எல்லோரும் பகவானிடம் திரும்பி செல்ல வேண்டும், இந்த பிறப்பிலிருந்து விடுபட என்றால் ஸ்ரீ ராதாராணியிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு ராதாராணிய கருணை இருந்தால் நாம் ஸ்ரீ கிருஷ்ணரை அடையலாம். ஹரே கிருஷ்ணா.